நாடாளுமன்ற கட்டிடம் பற்றி எரிகிறது. நீதிமன்ற வளாகம் தீக்கரையாகிறது. முன்னாள் பிரதமர் அவருடைய மனைவி அந்த தீக்கரைக்கு இரையாகிறார். இந்நாள் பிரதமர் அவர்களையும் மக்கள் விட்டு வைக்கவில்லை. அவர்களுடைய வீடுகளும் அவர்களுடைய குழந்தைகள், மகன்கள், மருமகன்கள், இப்படி பல உறவினர்களுடைய வீடுகளும் தீக்கரையாக்கப்படுகிறது. நாடு முழுவதும் இளைஞர்கள் கொதித்தெழுகிறார்கள். போராட்ட களம் வன்முறை களமாக மாறுகிறது. என்னதான் நடக்கிறது நேபாளத்தில்? நேபாளத்தில் நடக்கக்கூடிய இந்த செய்தியை நம்ம கேட்கும் போது தமிழ்நாட்டு அரசியலோட ஏன் சம்பந்தப்படுத்தணும், என்னதான் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேபாளம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, உடனே நமக்கு ஞாபகம் வரும், இந்தியாவுக்கு ஒரு பக்கத்து நாடு நேபாளம். அது மட்டும் இல்லாம நேபாளம் வந்து சமீப காலமாக இந்தியாவை வந்து சண்டைக்கு இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எப்போதுமே சீனாவோட தொடர்புல இருந்துகிட்டே இருக்கக்கூடிய இந்த நேபாள அரசு இப்படி பல சம்பவங்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். நேபாளம் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா காத்மாண்டு. காத்மாண்டுனா நேபாளுடைய தலைநகர். நேபாளம்னா அங்க வந்து ஒரு 5 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிற பல்வேறு சிந்தனைகள் பல தரப்பினர்களுக்கு இருக்கலாம். ஆனால் சமீப காலமாக ஒரு 2-3 நாட்களாக இணையதளம் முழுக்க நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நேபாளத்தை இளைஞர்கள் கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. நேபாளத்தினுடைய பிரதமர்களையும் ஆட்சியாளர்களையும் அடித்து அடித்து ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க. இரத்த காயங்களுடன் அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அங்க இருக்கக்கூடிய பிரதமர்களும் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தெரிச்சு ஓடக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். என்னதான் நடக்குது இந்த நேபாளத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, nepal அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கு செயல்படுத்தக்கூடிய ஆப்கள், அதாவது இந்த செயலிகள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய ஃபுல் டேட்டாவும் வந்து அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும். இப்ப யாராவது ஒருத்தவங்க ஒரு பதிவு போடுறாங்க முகநூல்ல, இந்த பேஸ்புக்ல ஒரு போஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, அது அரசுக்கு எதிரானதா, அரசுக்கு ஆதரவானதா, இல்ல நடுநிலையோட பதிவா அப்படிங்கிறத உடனடியாக அரசுக்கு தெரிவிக்கணும். அவர்கள் அரசுக்கு எதிரான பதிவுகள் போட்டாங்க அப்படின்னா உடனடியாக அதை நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வராங்க. அதுல நிறைய ஆப்புகள் வந்து நாங்க அதெல்லாம் கொடுக்க மாட்டோம், அது எங்களுடைய பிரைவேசி, அந்த பிரைவேசி எப்படி உங்களுக்கு நாங்க கொடுக்க முடியும், வேணுமென்றால் நீங்கள் ஏதாவது ஒரு ஆபாசமான பதிவுகள் இந்த மாதிரி பதிவுகள் போட்டாங்கன்னா அதை வேணா தடை பண்ணலாமே தவிர ஒரு அரசியல் ரீதியான கருத்துக்களை ஒருபோதும் நம்ம தடை செய்ய முடியாது. அது சுதந்திரமான ஒரு அரசு கருத்து பேசக்கூடிய ஒரு நாடு. இதுல இன்னொரு முக்கியமான விடயத்தை நம்ம கவனிச்சோம்னா, நேபாளத்தினுடைய ஆட்சியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டவர்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நீதிமன்றத்தை போய் நாடுவோம் அப்படின்னு நீதிமன்றத்தை நாடும்போது நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, கண்காணிக்கப்படணும் பதிவுகள் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை கையில் எடுத்துக்கிட்டு உடனடியாக என்ன பண்றாங்க அப்படின்னா 26 செயலிகளுக்கு இந்த ஆப்களுக்கு தடை விதிக்கிறாங்க.
இந்த 26 ஆப்களுக்கு தடை விதித்ததுனாலதான் இந்த மக்கள் இங்க கொதித்து எழுந்து இந்த இளைய சமுதாய பிள்ளைகள்லாம் அந்த போராட்டத்துல இறங்கிட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அதற்கு பின்னால பல உண்மைகள் வெளிவருது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால அந்த ஆட்சியாளர்களுடைய மகன்கள், மகள்கள், அவர்களுடைய வாரிசுகள், குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் எல்லாம் தங்களுடைய இணையதளத்துல பதிவுகள் போடுறாங்க. நான் கையில வச்சிருக்கிற வாட்சிய பாத்தீங்களா, இந்த கடிகாரத்தினுடைய விலை எவ்வளவுன்னு தெரியுமா? நான் காலில் போட்டிருக்கிற ஷூவினுடைய விலை எவ்வளவுன்னு தெரியுமா? நான் கழுத்துல போட்டிருக்க இந்த செயினுடைய விலை எவ்வளவு தெரியுமா? இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல பதிவுகளை பார்க்க முடியுது. பல விலை உயர்ந்த கார்கள்ல அவங்க செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடியுது. அதற்கு பின்னால என்ன நடக்குது அப்படின்னா, இது எல்லாம் இந்த நெட்டிசன்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ட்ரோல் அண்ட் மீம்ஸ் போடுறாங்க. ஒரு நாடு, அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் ஒரு கஷ்டத்தையும் இன்னல்களையும் உள்ளாக்கப்படுறாங்க. ஆனால் அங்க ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் மட்டும் வசதியாக வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பரவலாக அந்த நேபாளத்துல சுற்றி வருகிறது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, நேபாளத்தினுடைய வருமானத்துல கிட்டத்தட்ட 40 விழுக்காடு வருமானம் என்பது அந்த நாட்டினுடைய இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்றாங்களே அதனுடைய வருமானம் தான் நேபாளுக்கு 40 விழுக்காடு வருமானம் கிடைக்கிறது. குறிப்பா நேபாளினுடைய அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களோ இல்ல பெண்களோ இவங்கெல்லாம் எங்க வேலைக்கு போவாங்க அப்படின்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகளுக்கு அதிகமாக வேலைக்கு போவாங்க. அதாவது அரபு தேசங்களுக்கு வேலைக்கு போவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு வராங்க. இன்னும் நிறைய பேர் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் செல்லக்கூடியவர்கள், சீனாவுக்கு செல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. அவர்களுடைய வருமானம் தான் 40 விழுக்காடு வந்து நேபாளத்தினுடைய வருமானமாக இருக்கிறது. இந்த சூழல்ல நேபாளம் என்பது ஒரு ஏழ்மையான ஒரு நாடுதான். அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய பணங்களும் இவ்வளவு விலை உயர்ந்த கார்களும் மாளிகைகளும் வீடுகளும் இருக்குங்கிற ஒரு கேள்வி இது. இது இணையதளம் முழுக்க பரவும் பொழுது அந்த பரவலை தடுப்பதற்காக இந்த அரசு என்ன செய்யுது அப்படின்னா, அந்த 26 செயலிகள் அந்த ஆப்களுக்கு தடை விதிக்கிறாங்க. அந்த ஆப்களுக்கு தடை விதித்ததுக்கு பின்னால அந்த மக்கள் எல்லாம் கிளர்ச்சியாக அந்த அடுத்த தலைமுறைன்னு சொல்றோம்ல, அந்த இளைய தலைமுறை பிள்ளைகள், அந்த ஜென்சி தலைமுறை பிள்ளைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. நீங்க 26 ஆப்களுக்கு மட்டும்தான் தடை செய்ய முடியும், ஆனால் நாங்கள் போராடுவோம் அப்படின்னு. அப்ப அந்த போராடும் போது அந்த மக்கள் கையில வைக்கக்கூடிய பதாதைகள் என்னவாக இருக்குன்னா, வரி எங்களுடையது, வாழ்க்கை உங்களுக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வசனத்தோட அந்த பதாதை பிடிக்கிறாங்க. அங்க போராட்டம் கலவரமாக மாறுது. காவல்துறையினர் 20 பேரை சுட்டு படுகொலை செய்யறாங்க. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய அந்த போராட்டத்துக்கு வந்த மாணவர்கள் எல்லாரும், நீங்க அந்த போராட்ட களத்தை நீங்க உற்று பார்த்தீங்கன்னா தெரியும், பள்ளி சீருடையிலையும் கல்லூரி சீருடையிலையும் தான் அங்க மாணவர்கள் வந்திருக்காங்க. அங்க வந்தவர்கள் எல்லாம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தான். அவர்கள் போராட்டத்தை மிகப்பெரிய அளவுல தீவிரப்படுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய முன்னாள் ஆட்சியாளர்களுடைய வீடுகளும், அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கட்டிடங்களும், அங்க இருக்கக்கூடிய நீதிமன்ற கட்டிடங்களும், இன்னாள் பிரதமர் அவர்களுடைய கட்டிடங்களும், அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அவர்களுடைய வீடுகளும் தீக்கரையாக்கப்படுகிறது, அடித்து நொறுக்கப்படுகிறது. நிதி அமைச்சர் ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லி அந்த நிதி அமைச்சரை மக்கள் ஓட ஓட துரத்தி அடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களாட்சி, ஒரு 5 ஆண்டுகள் அவர்களுக்கு ஒரு பவர் இருக்குன்னா அந்த 5 ஆண்டுகள்ல அவர்களை எந்த ஒரு சூழலையுமே ஆட்சியிலிருந்து இறக்கிட முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அதே சூழல்ல வாக்களித்து தேர்ந்தெடுத்த அதே மக்களால அவர்கள் அடித்து விரட்டி விடப்படக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்கிறோம். இதற்கு முன்னால இலங்கையில நடந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பின்னால வங்காளதேசத்துல நடந்த சம்பவத்தையும் நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இப்போது நேபாளத்தில் நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏற்கனவே இலங்கை, அதுக்கு பின்னால பங்களாதேஷ், அதுக்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா nepal, ஆனா இந்தியா, இந்த இந்தியாவோட குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா Tamil Nadu. Tamil Nadu ங்கிற ஒரு மாநிலம் கிட்டத்தட்ட ஒரு இந்திய சுதந்திரத்துக்கு பின்னால அப்புறம் காங்கிரசினுடைய ஆட்சி, அதுக்கு பின்னால திமுக, அதுக்கு பின்னால அதிமுக, பல்வேறு கட்சிகள் எல்லாம் ஆட்சி புரிந்து வந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி 2021ல Tamil Nadu க்கு ஒரு மிகப்பெரிய சனி பிடித்தது. அதுதான் திமுகவினுடைய ஆட்சி. இந்த சனியெல்லாம் நமக்கு பத்தாதா, ஏன்பா இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கிட்ட நம்ம மாட்டிட்டு முழிக்கிறோம்ங்கும் போது சில தற்குறிகளும் புதிய கட்சிகளை ஆரம்பித்துக்கிட்டு, நான் சனிக்கிழமை மட்டும்தான் மீட்டிங் போடுவேன், சனிக்கிழமை மட்டும்தான் நான் வருவேன், நான் சனிக்கிழமை மட்டும்தான் மக்களை சந்திப்பேன், அதுவும் 15 நிமிஷம் தான் பேசுவேன், மற்ற நாட்கள்ல சந்திக்க மாட்டேன், ஏன்னா நான் கால் ஷீட்டு கொடுத்து பழக்கப்பட்டவன், ஒரு படத்துக்கு 20 நாள் 30 நாள் கால் ஷீட்டு கொடுப்போம், அரசியலுக்காக நான் 16 சனிக்கிழமைகள்ல கால் ஷீட்டு கொடுத்திருக்கேன், இதை வச்சுக்கிட்டு எனக்கு சிஎம் சீட்டை கொடுங்கன்னு கேட்பதெல்லாம் அபத்தங்கிறது போல இன்னைக்கு இருக்கிற திமுகனுடைய ஆட்சி அதை விட மிகப்பெரிய அபத்தம். இப்ப நமக்கு என்ன ஒண்ணு தோணுதுன்னா, இதே திமுகனுடைய ஆட்சியில கடந்த காலங்களிலும் சரி இப்போதும் சரி, சபரீசன் அவர்கள் கையில கட்டிருக்கக்கூடிய வாட்சி 14 கோடி ரூபாய், அவர் காலில் போட்டிருக்கிற ஷூ 20 லட்சம் ரூபாய், அவர் அணியக்கூடிய ஆடைகளாக இருக்கட்டும், அவர் பயன்படுத்தக்கூடிய கார்களாக இருக்கட்டும், அவருக்கு சொந்தமான கட்டிடங்களாக இருக்கட்டும், பல மடங்கு, 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு விலை உயர்ந்த பொருட்களாக தான் அவர் பயன்படுத்துறாரு, வாங்குறாரு. இது மட்டும் இல்லாம இந்த திமுகனுடைய ஆட்சி என்பதே ஒரு ஊழல் ஆட்சி. மலைகளை வெட்டுவதும், ஆற்று மணல்களை அள்ளுவதும், டாஸ்மாக்ல சாராயத்தை 10 ரூபா பாட்டிலுக்கு வச்சு விற்கிறதும், கள்ளச்சந்தையில மதுவை விற்பனை பண்றதும், புரோக்கர் போல விவசாய நிலங்களை அழித்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு பெற்றுக் கொடுப்பதும், இப்படி ஊழல்லையே தெளித்து போன ஒரு கட்சி திமுக. இப்ப நேபாளத்துல நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும்போது திமுக என்ன தோணி இருக்கும்னா, இதே போல Tamil Nadu ல நடந்துருமோ, இதே போல Tamil Nadu லயும் ஒரு ஆட்சி மாற்றம் வந்துருமோ, மக்கள் ஒரு புரட்சிக்கு தயாராயிட்டாங்களா, மக்கள் புரட்சி வெடிக்குமோ, அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல்ல திமுக தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா திமுக என்ன நினைக்கலாம், நம்ம கிட்ட ஆட்சியும் அதிகாரமும் இருக்கு, நம்ம கிட்ட பணபலம் இருக்கு, நம்ம கிட்ட ஆள் பலம் இருக்குன்னு நினைக்கலாம். இங்கு வீழ்த்தப்பட்ட இலங்கையாக இருந்தாலும் சரி, பங்களாதேஷாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நேபாளமாக இருந்தாலும் சரி, அவர்களிடமும் அதிகாரமும் ஆட்சியும் இருந்தது. ஆனால் மக்கள் புரட்சி வந்ததுக்கு பின்னால அந்த ஆட்சியாளர்களாலையும் சரி ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்ப இங்க என்னன்னா, நீங்க என்னதான் உங்கள்கிட்ட படைபலம் இருந்தாலும் சரி, ஆள்பலம் இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் சரி, மக்கள் புரட்சி வெடித்ததுன்னா இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப தொடர்ச்சியாக திமுகவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? எங்க திரும்பினாலும் ஊழல், எந்த அமைச்சர் பேரை கேட்டாலும் ஊழல், எந்த பக்கம் போனாலும் இடி ரைடு, ஐடி ரைடு, அந்த அமைச்சர் ஊழல்ல சிக்கிட்டார், இந்த அமைச்சர் ஊழல்ல சிக்கிட்டார், அந்த கட்டிடங்கள் ஊழல்ல, இங்க மழைநீர் வடிகால் அங்க ஊழல், இங்க வந்து உணவகத்துல ஊழல், இங்க பேருந்துல ஊழல், இங்க நிலத்துல ஊழல், அரசு பள்ளிக்கூடத்துல ஊழல், அரசு அலுவலகத்துல ஊழல், எல்லா இடத்துலயும் ஊழல் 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 என்று இருக்கக்கூடிய இந்த திமுகவினுடைய ஆட்சியை பார்க்கும்போது மக்களுக்கு என்ன தோன்ற வேண்டும்? இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. அப்ப என்னன்னா, தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த 4 ஆண்டுகள்ல திமுகவினுடைய சாதனைன்னு நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா, சாதிய மோதல்கள், பள்ளி மாணவர்கள் கையில அருவாள் போனது, பள்ளி மாணவர்கள் கையில போதை பொருட்கள் போனது, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை போனது, இதையெல்லாம் தாண்டி ஒருபடி மேல நம்ம எல்லாத்தையும் பேசணும்னா ஊழல், எந்த துறையை எடுத்தாலும் ஊழல். அப்பேற்பட்ட இந்த திமுகவுக்கு முடிவு கட்ட வேண்டும். குடும்ப ஆட்சி, ஒரு குடும்பத்துக்கு எத்தனை பொறுப்பு? அப்பா முதல்வர், மகன் துணை முதல்வர், அடுத்து பேரன் அடுத்து வரக்கூடிய இளைஞர் அணி தலைவராக இருப்பார், அதற்கு பின்னால் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார், அதற்கு பின்னால் அமைச்சராக வருவார், அதற்கு பின்னால் துணை முதலமைச்சராக வருவார், மீண்டும் முதல்வராக வருவார். அப்ப என்னன்னா, ஒரு குடும்பத்துக்கு மட்டும் நேர்ந்து விட்டாங்க, பரம்பரை பரம்பரையா இவங்க குடும்பம் மட்டும் தாங்க. இதெல்லாம் ஒரு அமைச்சரே, ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரே சொல்றாருங்க. என்ன சொல்றாரு? அதெல்லாம் அந்த ஐயா குடும்பம் தாங்க சரி போட்டு வரோம், எங்க ஐயா இன்ப ஐயாவு தான், அந்த இன்ப ஐயாவையும் நான் முதலமைச்சராக்கி பார்த்துட்டோம்னா நான் கண்ணை மூடிடுவேன், இந்த கட்டை வெந்திரங்கிறார் பாருங்க. இப்பேற்பட்ட கீழ்த்தரமான அரசியல்வாதிகளை வைத்துக் கொண்டு நாம் மக்களுடைய ஆட்சி நடக்குதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இது மக்கள் ஆட்சியா? இது திமுகவினுடைய குடும்ப ஆட்சி. இந்த திமுகவினுடைய குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டணும்னா எப்போது மக்கள் புரட்சி தமிழ்நாட்டில் வெடிக்கிறதோ அப்போது இந்த திமுகவிற்கு குடும்ப ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டப்படும். ஏன்னு சொன்னோம்னா, கடந்த காலங்களில் பார்க்கிறோம், இலங்கையை பார்க்கிறோம், பங்களாதேஷை பார்க்கிறோம், nepal ஐ பார்க்கிறோம், பிற நாடுகளை பார்க்கிறோம், அங்கு நடத்தக்கூடிய போராட்டங்களை பார்க்கிறோம். அதே போல தமிழ்நாட்டை விட்டுவிட்டு பிற நாடுகளுக்கு நாம் செல்லும் போது,
ஆடு வந்துருச்சு.
தமிழ்நாட்டை விட்டு விட்டு பிற நாடுகளுக்கு நாம் செல்லும் போது என்ன நமக்கு தோணும்? இவ்வளவு அழகான சாலைகள், தரமான குடிநீர், தரமான மருத்துவம், தரமான கல்வி இங்க இருக்கு, இதெல்லாம் ஏன் தமிழ்நாட்டுல இல்லைன்னா, அங்கெல்லாம் திமுக இல்ல, இங்க தமிழ்நாட்டுல திமுக இருக்கு. இதுதான். அப்ப என்ன வித்தியாசம்? அங்க திமுக இல்ல, இங்க திமுக இருக்கு. அங்க ஊபி இல்ல, இங்க ஊபி இருக்கான். அங்க வந்து யாரு ஊழல் செஞ்சாலும் தட்டி கேட்கலாம். இங்க வந்தாங்கன்னா யாரு தாங்க ஊழல் செய்யல, யாரு தாங்க கொள்ளடிக்கல, யாரு தாங்க மலையை வெட்டல, யாரு தாங்க மண்ணல்ல, இவ்வளவுதான் இங்க நடக்குது. அப்ப என்னன்னா, ஒரு முடிவுரை எழுத வேண்டும் இந்த திமுக ஆட்சிக்குன்னா மக்கள் புரட்சி இல்லாமல் ஒருபோதும் முடிவுரை எழுத முடியாது. அது விரைவில் நடக்கும் என்ற ஒரு காரணத்தினால மட்டும்தான் இன்னைக்கு திமுகவினுடைய இந்த குடும்ப அரசியல் ஒரு கதி கலங்கி போய் அடி வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி எல்லாரும் நடுக்கத்துல பயந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. இது நடக்கும் கண்டிப்பாக. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி.